இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுபட்டு மரித்த காலத்தை உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் தவக்காலமாக கடைபிடித்து வருகின்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி சாம்பல் புதன் அன்று தொடங்கியது. இந்த நாற்பது நாட்கள் தவக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் ஜெபம், தவம், தானம் செய்து இறைவனின் அருளையும் ஆசியையும் வேண்டுகின்றனர். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அந்நாளை இறை வழிபாட்டுடன் தொடங்குகின்றனர். இதையொட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ் பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் பெரிய வியாழன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. முன்னதாக பாதிரியார்கள் ஊர்வலமாக பேராலய கலையரங்கத்திற்கு வந்தனர். அவர்களை தேவதை உடையணிந்து வந்த சிறுமிகள் மலர் தூவி வரவேற்றனர். அப்போது இறைவார்த்தை நற்கருணை வழிபாட்டு ஆராதனையினை பேராலய அதிபர் இருதயராஜ் நிறைவேற்றினார். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டு சீடர்களின் பாதங்களை கழுவிய வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் பின்னர் சீடர்களின் பாதங்களில் முத்தி செய்தார். இந்நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொண்டனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர்த்தெழுந்த தினத்தை உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடுகின்றனர். இதற்காக வேளாங்கண்ணி நகரம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து குவிந்துள்ளனர்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும்
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது
தேர்ந்தெடுத்து அவர்களையும் தகுதியுள்ளவர்களாக மாற்றி.
புனித இறைவன் மகனே பங்கில்லை.
என்றார். சீமோன் பேதுருவிடம் அவர் வந்தபோது பேதுரு அவரை நோக்கி கூறினார், ஆண்டவரே, கழுவ போகிறேன். அதற்கு இயேசு,
நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது. பின்னரே
ஆண்டவரே, நீரா போகிறேன். அதற்கு இயேசு,
நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது. பின்னர்
ஆண்டவரே, நீரா என் காலடிகளை
கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கில்லை.
என்றார். சீமோன் பேதுருவிடம் அவர் வந்தபோது பேதுரு அவரை
புரிந்து கொள்வாய் என்னவென்று இப்போது உனக்கு புரியாது.
கழுவ போகிறேன்.
இதெல்லாம் எங்கள் மீட்பின் செயல் நிறைவேற்றப்படுகின்றது. எனவே நாங்கள் இம்மருணங்களில் தகுதியுடன் பங்கேற்க எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக
உள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். உண்மை அன்பு எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார்.
எனவே எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும். உமது கையிலிருந்து இப்பலியை ஆண்டவரே, எப்பொழுதெல்லாம் இப்பலியின் நினைவு கொண்டாடப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எங்கள் மீட்பின் செயல் நிறைவேற்றப்படுகின்றது. எனவே நாங்கள் இம்மறைநிகழ்வுகளில் தகுதியுடன் பங்கேற்க எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். என்னுடல் உணர்வாய் உனக்காக என் அன்பை.